ஃபைனலி எல்லாருமே கொடைக்கானல் போயிட்டாங்க. யாரெல்லாம் போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல் அப்டேட். ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க ஜீரோ பாயிண்ட் லக்ஷ்மி. எல்லாருமே on the way Kodaikanal Kodaikanal reach ஆகிட்டோம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரோட அப்டேட்ஸும் பார்க்க முடியுது. ஸோ ஃபைனலாக அவங்க எல்லாம் ரீச் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுடைய காவேரி, கங்கா, யமுனா அப்படின்ட்டு சிஸ்டர்ஸ் மூணு பேருமே செமையாக வைப் பண்ணிவிட்டு வைப் பண்ணிவிட்டு அழகாக காரில் போயிட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த லேண்டு விற்கிற மாதிரி காவேரிக்கு கொடுக்குற மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் விஷயம். ஏன்னா யாரோ ஒருத்தருக்கு விற்கும்போது ஒருத்தர் அதில் வாங்குறாங்க அப்படிங்கும்போது கொடுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அந்த வியூ வந்து கண்டிப்பாக அம்மா பேசுவாங்க, காவேரியோட அம்மா வந்து இதை பற்றி பேசுவாங்க கங்கா கிட்ட. ஸோ இதில் வந்து எங்களுக்கெல்லாம் எந்த ஒரு வ வருத்தமும் இல்லை, சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்கும் பண தேவை, அவங்க ரெண்டு பேரும் விற்கிறதுக்கு ஒரு காரணம் சொன்னது வந்து தங்களுக்கான பண தேவை அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் கங்கா அண்ட் யமுனாவோட வியூக்கும் சரின்னு தான் அம்மா மூவ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, யமுனா ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஏதோ நிவின் வந்து அந்த பணத்தை கொண்டுட்டு போகலைன்னா யமுனா வீட்டுக்கு அனுப்பி விட்ற மாதிரியே அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான், நிவின் அந்த காசை தொடக்கூட மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இருந்தாலும் இந்த இடத்துல விக்கா வந்து கொடைக்கானல் போகிறாங்க அப்படிங்கிறது நிச்சயமாக ஸ்பெஷலான விஷயம். அந்த வீட்டுக்கான டச் இருக்க மாதிரி, அதான் நாளைக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எல்லாருமே அங்கே போகிற மாதிரிலாம் கொண்டு வரதெல்லாம் கண்டிப்பாக நமக்கும் ஒரு மெமரி தான். எனக்கு தெரிஞ்சு இந்த சீரியலாகவே நமக்கு தெரியல, ஒவ்வொரு விஷயங்களும் ரியலாகவே ஒருத்தர் வந்து இப்போ லேண்ட் வாங்குறதுக்காக கொடைக்கானல் போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் இருக்குது. நேற்று கூட ஒரு ஃபேன் பேஜில் பார்த்தேன், அவங்க அந்த கொடைக்கானல் அப்டேட்லாம் ஒவ்வொன்றுமே காவேரிக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி ஒவ்வொன்றும் அங்கே போகும்போதெல்லாம், அதாவது விக்கா ஃபேன்ஸ் யாராக இருந்தாலும் கொடைக்கானல் போனாங்கன்னா கண்டிப்பாக ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போகிறோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் விக்காவுடைய நினைவுகளோடும் போவாங்க அப்படிங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.